Hi everyone, hi round three students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரவுண்டு ஒன்னும் ரவுண்ட் டூவும் கவுன்சிலிங் வந்து நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரு சிலருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தீங்க. ஸோ ஒரு சிலர் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஆர்வமாக எல்லாமே பார்த்துட்டு இருந்தீங்க. சரி, எனிவே அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சது. ஃபஸ்ட்டு ரவுண்டில் மட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஒரு இரநூறு பேர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா not allotted வந்தது. இப்போது செகண்ட் ரவுண்டில் எவ்வளோ பேருக்கு not allotted வந்திருக்குன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் ஜென்ரலில் அண்ட் எட்நூற்றி எண்பத்தி நாலு பேர்த்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல டோட்டலாக ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது பேர்த்துக்கு நாட் அலர்ட்னு வந்திருக்கு. அதாவது சாய்ஸ் ஃபில்லிங்கை தவறாக கொடுத்து நாட் அலர்ட்னு வந்திருக்கு. இவங்க எல்லாருமே உங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க ரவுண்ட் த்ரீல. ஏன்னா இவங்களுக்கு not allotted வந்திருக்கு, எந்த காலேஜுமே கிடைக்கல. அதாவது சாய்ஸஸில் கம்ப்யூட்டர் செக் பண்ணி எந்த காலேஜுமே கிடைக்கல அவங்க கட் ஆஃப்க்கோ ரேங்க்கோ. அப்போது அவங்க ரவுண்டு த்ரீ வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து அப்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அப்வேர்டில் அது அவங்க சாய்ஸில் ஏதாவது சான்சஸ் இருந்ததுன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணாந்தேதி அவங்களுக்கு காலேஜ் கிடைக்கும். அப்படி எவ்வளோ பேர்த்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஆறாயிரத்தி ஒரு தொள்ளாயிரம் பேராவது வந்துடுவாங்க. எக்ஸாக்டாக ஒரு ஏழாயிரம் பேருமே வந்துடுவாங்கன்னு வைங்களேன். அவ்வளோக்கெல்லாம் கிடைக்காதுங்க, சரிங்களா? ஒரு சிலருக்கு வேணால் கிடைக்கும், சரிங்களா? ஒரு ஏழாயிரம் பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தவனும் டிக்ளைன் நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்தவனும் இருக்கான். டிக்ளைன் கொடுத்தவங்களும் அடுத்த ரவுண்ட் தானே வருவாங்க. டிக்ளைன் அப்வேர்டில் கிடச்சா பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்தவன் வருவான்ல. ஸோ அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பான். மொத்தமாக ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் பேர் பக்கம் ரவுண்ட் டூலேருந்து ரவுண்ட் த்ரீக்கு வருவான். அவனுக்கு தான் ப்ரையாரிட்டி ஜாஸ்தி. யாருக்கு? ரவுண்ட் டூக்கு. அப்போ இந்த ரவுண்ட் த்ரீக்காரங்க பயப்படணுமா அப்படிங்கிற வீடியோ தான் இது. சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற சொல்கிறது தாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஜென்ரலில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க ரவுண்ட் த்ரீல. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருபத்தோராயிரத்தி நானூற்றம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. டோட்டலாக இந்த ரவுண்டில் தான் அதிக மெம்பர்ஸ் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. டோட்டலாக ஒரு லட்சம் பேர் பக்கம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு லட்சம் பேரும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இந்த செகண்ட் ரவுண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு பேர் ஜென்ரல் ஆப்சண்ட். அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் எழுநூற்றம்பத்தோரு பேர் ஆப்சண்ட், சரிங்களா? ஸோ டோட்டலி நம்ம கணிச்சது ஒரு பதினாறாயிரம் பேர் பக்கம் ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க எழுபத்தி ஏழாயிரம் பேர்த்தில் ரவுண்டு டூவில். அதே மாதிரி இந்த ரவுண்டில் எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆவாங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் பேர் பக்கம். நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் ஆப்சண்ட் ஆயிருவான் ரவுண்ட் டூவில், அதே மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ரவுண்டு த்ரீல பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் ஆப்சண்ட் ஆவாங்க. ஸோ அதனால் நமக்கு சீட்டு கன்ஃபார்மாக கிடைக்கும். இனி இதில் அப்வேர்டில் கிடைக்கிறவங்களும் வருவாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்பதாயிரம் பேர் வருவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட்டு தான் ஆகணும். அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான். பட் ரவுண்டு த்ரீ நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு முன்னுரிமை ஜாஸ்தி, அதனால தான் அவங்கள பற்றி நான் சொல்லலை. ஸோ ரவுண்டு த்ரீ என்ன யோசிக்கணும், சாய்ஸஸை அதிகமாக வைக்கணும். இப்போ இந்த தடவை ரவுண்ட் டூவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது சாய்ஸஸ் வச்ச ஒரு பையன் இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது லாக் ஆகுது ஒரு காலேஜ், எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது சாய்ஸ் வந்து லாக் ஆகுதுன்னா அப்போ சிஸ்டத்தில் அந்த கம்பு அந்த க அந்த கோர்ஸுக்கும் அந்த அந்த சாய்ஸுக்கும் அந்த காலேஜுக்கும் கிடைக்காம இருந்திருக்கும் இல்லைங்களா? அந்த சாய்ஸில் எதுவுமே இல்லாதனால தானே அந்த சாய்ஸ் லாக் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது அவன் அதிகமாக வச்சனால தான் இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது லாக் ஆயிருக்கு. வைக்காதவன் பெரிய காலேஜெல்லாம் ட்ரை பண்ணவன், அதுவும் டயர் டூ டயர் த்ரீலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டுமே ட்ரை பண்ணுறவன், அது computer science computer science computer science I T I T I T A D S A D S core branches யாருமே ட்ரை பண்ணல. இசி ட்ரிபிள் ஈஸினா ஈஸி மட்டும்தான் வைக்கிறான், அதனால தான் கிடைக்கல. ஒரு கல்லூரியிலே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பிரான்ச் வைக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் அது நினைக்க மாட்றாங்க. நமக்கு பிடிச்ச கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கம்மி கட் ஆஃப் வந்து ரொம்ப கம் ரொம்ப கம்மினா நூற்றி அறுபது கீழே இருக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாமல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் நூற்றி எழுபது வந்தவங்களுக்கே இங்கே மிஸ்டேக்ஸ் நடந்திருக்குது. ஸோ நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம், இந்த அளவுக்கு கட் ஆஃப் ஜாஸ்தியாக இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணணுங்கிற எண்ணம் ரவுண்ட் டூக்கு கிடையாது. ஸோ அது வந்து ரவுண்ட் த்ரீ மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு வேக்கன்சி லிஸ்ட்டு இருபத்தி மூணாந்தேதி வரும், அப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம். இப்போது ரவுண்டு த்ரீ பண்ணக்கூடாத மிஸ்டேக் என்னென்னா சிஎஸ்சியும் இசியும் நம்பி எடுக்க வேணாங்க. சிஎஸ்சி இசி வந்து டயர் ஒன்ல இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. டயர் டூலையும் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. டயர் த்ரீல இருக்குமான்னு கேட்டால் ஒரு சில கல்லூரிகளில் இருக்கலாம், அதுவும் எம்பிசி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கலாம், அது பிசி ஓசிக்கு இருக்குமான்னு தெரியல. டயர் ஃபோர் டயர் ஃபைவ்ல கண்டிப்பாக இருக்கும். இந்த காலேஜில் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி காலேஜில் எடுக்கிறதுக்கு triple E, mechanical, civil, mechatronics இந்த மாதிரி அருமையான கோர்சஸ்லாம் எடுக்கலாம். எடுத்து படிங்க, நல்லாயிருக்கும். நம்ம ஐடி சைடும் போகலாம், இந்த சைடும் போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த காலேஜெல்லாம் கிடைக்காதுன்னு சார் லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமானா எக்ஸாக்டான காலேஜஸ்லாம் எனக்கு தெரியல, லிஸ்ட்டு தெரியல. எந்த காலேஜெல்லாம் கிடைக்காதுன்னு நான் சொல்கிறதுக்கு வந்து லிஸ்ட் என் கையில் இல்லை, ஐ மீன் எக்ஸாக்டான லிஸ்ட் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது கல்லூரிகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் டூவில் ஏறக்குறைய எவ்வளோ பேர் சீட் எடுத்துட்டாங்கன்னு கணக்கு சொல்கிறாங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் தான் சொல்கிறாங்க. சரிங்க, ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் பக்கம், அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் பக்கம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்துருச்சு. இதில் எவ்வளோ பேர் சீட் எடுப்பான்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு அறுபது பேர் அறுபதாயிரம் பேர் எடுக்கிறான்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ரவுண்டில் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் எடுத்தான். ஸோ டோட்டலி இவ்வளோ சீட்டு கவர் ஆயிருச்சு, ஒரு எழுபத்தி ஒம்பதாயிரம் சீட்டு வந்து கவர் ஆயிருச்சுன்னு, எண்பதாயிரம் சீட்டு கவர் ஆயிருச்சுன்னு வச்சுக்கலாம். எயிட்டி தௌசண்ட் சீட்டு வந்து முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கலாம். ஆனால் ரெண்டரை லட்சம் சீட்டு இருக்குங்க. நமக்கு மீதி உள்ள நிறையா சீட்ஸில் என்ன வேக்கண்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? Mechanical, civil, triple E, mechatronics, chemical engineering, food technology, இந்த மாதிரி பல விதமான கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் இல்லாமல் ஈஸி இல்லாமல் பல விதமான கோர்ஸுங்க.
இது எல்லாமே மிச்சம் மீதி இருக்கும். இசிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும், tier five, tier four, tier six கல்லூரியிலலாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் யோசித்து எல்லாமே பண்ணுங்கள். சாய்ஸஸ்ஸு நிறையா கொடுங்க. நான் சொல்லிக்கிட்டே இருந்த ரவுண்ட் டூக்கு மெக்கானிக்கல் ட்ரிபிள் சிவிலுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொன்னேன், சொல்ல கொடுக்கல. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் எடுக்கிறீங்கன்னா ஒன்று மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. ஏடிஎஸ், ஏஎம்எல், சைபர் செக்யூரிட்டி அதே மாதிரி ஒரே காலேஜில் ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாம் பண்ணாதனால தான் ரவுண்ட் டூக்கு இப்படி ஒரு கதி. ஸோ ரவுண்டு த்ரீ வந்து கண்டிப்பாக எண்ணிக்கையில் ஜாஸ்தியாக இருந்து இருபதாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆவாங்க, இருபத்தஞ்சாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆவாங்கன்னு நம்ம கணிக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இது எல்லாமே ரவுண்டு த்ரீக்கு சாதகம். சாய்ஸஸை அதிகமாக வைங்க. இரநூறுலேருந்து இரநூத்தம்பது சாய்ஸ் வச்சாலும் சந்தோஷம். நூற்றம்பது சாய்ஸ் வைக்கிறது நல்லது, அதுக்கு மேலே வைக்கிறது சூப்பர். ஸோ ஏன்னா இங்கே சாய்ஸஸை கம்மியாக வைக்க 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 நமக்கு நாட் ஆட்டாக தான் வரும். காரணம் என்னன்னு ரவுண்ட் டூக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்னு டெக்னிக்கலாக நடக்குதுன்னு நெக்ஸ்ட்டு வர வீடியோலாம் பேசுவோம். ஸோ அதனால் ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருப்பான்னு கே வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நான் ஹோப் கொடுக்குறேன், வாய்ப்பு இருக்குது. நல்ல கல்லூரியில் இன்னும் Seat இருக்குது, நல்ல ஒரு அட்டானமஸ் கல்லூரிலையும் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ்லையும் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜில் மெக்கானிக்கல் மேபி இருக்கலாம், பட் முடிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் காலேஜ் முடிஞ்சிருங்க. மெக்கானிக்கல் மேபி ஒரு சில அந்த போடியில் ஜிசி போடியில் இருக்கலாம், அவ்வளோதான். மித்தபடி யூனிவர்சிட்டி கேம்பஸில் இருக்கும், யூசி யூசின்னு சொல்கிற கேம்பஸ்லாம் இருக்கும். மித்தபடி ப்ரைவேட் கல்லூரி நல்ல கல்லூரி நிறைய இருக்குது. அது எல்லாமே சாய்ஸ் ஃபில்லிங் லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். ஸோ அதனால் ரவுண்ட் த்ரீ மனம் தளராதிங்க ரவுண்ட் டூவை பார்த்து. ஸோ அதனால் not allotted வந்தவங்களும் நல்லபடியாக சாய்ஸஸ் ஃபில்லிங் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ரவுண்ட் த்ரீ மாணவர்களும் எதிர்கொள்றதுக்கு ரெடியாக இருங்க. இந்த எட்டு நாள் கரெக்டாக வீடியோவை பார்த்து எல்லாமே நோட் பண்ணி வைங்க, சாய்ஸ் ஃபில்லிங் மேக் பண்ணி வைங்க. நம்ம சூப்பராக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். ஹோம்ஒர்க் பண்ணாதனால தான் அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க ரவுண்ட் டூ. ஸோ தவறுகள் நடக்கிறது தான், பட் எல்லாத்துக்கும் நடந்துடக்கூடாது. பிடிக்காத காலேஜ் நிறைய பேருக்கு வந்திருக்குது. அதெல்லாம் ஏன்னா நூடால ஊடால எவனோ சொல்கிறது போடுறது, அண்ட் ஆல்சோ வந்து தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறது, அண்டு பிடிச்ச காலேஜுங்கிற பேரில் ஏதோ ஒன்று வைக்கிறது, தெரியாமையே வைக்கிறது. ஸோ இதெல்லாம் வேண்டாம் ரவுண்ட் த்ரீ. ஸோ தயவு செய்து பொறுமையாக பொறுமையாக இருங்க. நமக்கு நிறைய Seat இருக்குது, விட்டுறாதீங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Thank you.